வக்கரதுண்ட மகாகாய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு வித்தியாசமான தலைப்பு இந்த சீரியஸ் அதாவது பல ஆண்டுகளுக்கு பிறகு சில ராசிகளுக்கு ஏற்படும் மிகப்பெரிய மாற்றங்கள் அந்த வரிசையில் இன்றைக்கு நம்ம பேச போகிறது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிம்மாசனத்தில் அமரப்போகும் சிம்மம் சிம்மம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் மனதில் நினைவில் வருவது கர்ஜிக்கக்கூடிய தன்மை சிம்மம் வந்து சாதாரண ஆளுங்களா இல்லை சிம்மம் வந்து நினைச்சா எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு திறமையும் அந்த உழைப்பும் சேர்ந்த ஒரு ராசி தான் சிம்மம் சிம்மத்தை பற்றி பேசுறதுக்கு பல ஆண்டுகள் தேவை அப்படின்னு சொன்னாலும் மிக இல்லை சிம்மம் உண்மையிலேயே பிறந்த போதும் சரி வாழும் போதும் சரி இறக்கும் போதும் சரி ராஜா தான் அதுல பணம் இருந்தாலும் இல்லைனாலும் சாதிச்சாலும் சாதிக்கலைனாலும் சிம்மம் என்றைக்குமே இந்த காட்டுக்கு ராஜா தான் நாட்டுக்கும் ராஜாதான் கிரகங்கள நவகிரகங்கள முக்கியமான ஒரு கிரகம் சூரியன் நவகிரகத்துடைய ராஜான்னு சொல்றோம் அப்படிப்பட்ட சூரியன் அவரையே அதிபதியாக கொண்ட இந்த சிம்மம் எல்லா கிரகமுமே சூரியனை சுற்றி தான் வரும் ராசி மண்டலத்தில் அதுதான் வந்து நவ சொல்கிறோம் சூரியன் வந்து யாரையும் சுற்றுறதில்ல அவரை ஒரே இடத்துல தான் நிற்பார் ஏன்னா அவர் ராஜா அந்த ராஜாவை தான் அதிபதியாக கொண்ட சிம்மம் எல்லா ராசியையுமே ஆட்டி படைக்குது கால புருஷனுடைய பூர்வ புண்ணியஸ்தானமாக வருது சிம்மத்துக்கு வந்து பல விஷயங்கள் சொல்லலாம் சொல்லிகிட்டே போகலாம் அதில் ரொம்ப முக்கியமானது இந்த காலகட்டத்தில் ஏன் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிம்மாசனத்தில் அமரப்போகும் சிம்மம்னு சொல்கிறோம் அப்படின்னா நாமெல்லாம் நினைக்கிறோம் பொதுவாகவே வாழ்க்கையில் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது புலம்புறோம் கதறோம் அழுகிறோம் வேதனை இதெல்லாம் கரெக்டுன்னு நினைக்கிறோம் ஆக்சுவலாக சொல்லப்போனால் இது மனித இயல்பு இது உண்மைதான் ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க கஷ்டமே இல்லாத ஒரு மனுஷன் எதுக்குமே பிரயோஜனப்பட மாட்டேன் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வருதுன்னு சொன்னாலே வந்து அவன் ஏதோ பெரிய நல்ல காரியத்துக்கு தயாராகிறான்னு அர்த்தம் நீங்கள் அனுபவம் அப்படிங்கிறத எந்த கடையில் கார்ப்பரேட் கம்பெனியில் கூட பத்தாயிரம் கோடி கொடுத்து வாங்க முடியாது அந்த அனுபவம் இயற்கையில் கடவுள் சனி ஈஸ்வரன் அவர் கொடுக்கக்கூடியது தான் அது அடியல்ல அனுபவம் அப்படி அந்த அனுபவம் வரும்போது அந்த நேரத்தில் வேதனையாக இருக்கும் ஆனால் மருந்தை சாப்பிடும்போது கசத்து போனாலும் கூட அந்த மருந்து தான் நமக்கு உயிரை காப்பாற்றும் அப்படிங்கிற நினைவு நமக்கு வேணும் நிஜப்பறி வாழ்க்கையில் கூட இந்த அவஸ்தைகள் நம்ம படக்கூடிய கஷ்டங்களும் ஏதோ ஒரு பெரிய நிலைக்கு நம்மளை எடுத்துட்டு போகிறதுக்கு அடுத்த நிலைக்கான ஒரு ஆயத்த பணி தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அஷ்டம சனி அப்படின்னா என்ன சனினா சந்திரன் ராசி மண்டலத்தில் எங்கே இருக்காரோ அதுதான் நம்ம ராசி சந்திரன் நம்ம மைண்டு அந்த சந்திரன் அந்த மைண்டை வந்து சனி பிடிச்சார் அப்படின்னா அதுதான் சனி சனியுடைய நேச்சர் இதெல்லாம் பற்றி பல தடவை பேசியிருக்கோம் சனி வந்து எதையுமே எதிர்பமையாக யோசிக்க வைக்கக்கூடியவர் எல்லாத்தையுமே ஆப்போசிட்டாக திங்க் பண்ண வைப்பார் அப்போ சந்திரனை வந்து சனி பிடிச்சிட்டார் அப்படின்னா இது எப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் அதாவது ஒரு கம்பெனியில் சிஇஓ இருக்கார் அவர் மிகப்பெரிய ஒரு படிப்பு படிச்சிருக்கார் எம்பிஏ ஃப்ரம் ஒன் ஆஃப் த ப்ரீமியர் இன்ஸ்டியூட்ஸ்லாம் படிச்சிருக்கார் வெளிநாட்டிலலாம் வேலை பார்த்துருக்காரு அவருடைய மைண்டை வந்து சனி வந்து பிடிச்சிட்டாருன்னா முடிஞ்சது கதை சாதாரண கிளர்க்கு செய்யக்கூடிய வேலையை கூட செய்ய முடியாத ஒரு ஆளாக அவர் மாறிடுவார் இதுதான் கிரகங்கள் நவகிரகங்கள் தெய்வம் இறைவன் செய்யக்கூடிய விந்தை இந்த மைண்ட் என்னன்னா கஜகஜனாயிரும் அதாவது என்னன்னா ஒரு தினசரி செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய முடியாத இருக்கிறது தடையை ஏற்படுத்துறது தாமதத்தை ஏற்படுத்துறது ஆன்சைட்டின்னு சொல்லக்கூடிய பதட்டத்தை மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடியது யாருக்கிட்ட என்ன பேசுறோம் என்ன பேசக்கூடாது இதெல்லாம் நல்லா தெரிஞ்சோம் தெரியாததை பேசுவோம் வம்பு வழக்கில் போய் மாட்டிக்குவோம் இதெல்லாம் தான் ஏடரசனின்னு சொல்றோம் ஏடரசனின்னா மைண்டை சனி பிடிக்கக்கூடியது அப்படின்னா மைண்டு டோட்டல் ஸ்விட்ச் ஆஃப் ஆகிடும் அஷ்டம சனின்னா என்ன ராசியுடைய எட்டாம் இடத்துக்கு சனி வந்துட்டா அது அஷ்டம சனின்னு சொல்றோம் அஷ்டம சனின்னா அதுவும் சிம்மத்துக்கு சூரியன் வந்து அதிபதி சிம்மம் சிம்மத்துக்கு வந்து சனினா ஆகவே ஆகாது அதாவது சூரியனுக்கும் சனிக்கும் ஒரு ஜென்ம பகை அப்படிப்பட்ட சனி வந்து எட்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்தாருன்னா எப்போவுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து பெரிய விஷயம் என்னென்னா நம்ம உண்மையை வந்து அப்படியே ஒளிப்படையாக பேசுவோம் எதையுமே வந்து மறைக்கிறது கிடையாது அது அப்படி இருக்கும் ஆஹா ஓஹோ சூப்பராக இருக்கும் நீங்கள் போங்க அப்படின்னா உண்மையிலே ஒரு பொய் வருது அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை எதுவுமே எப்போவுமே இந்த டிசிஜி கிராஃப் மாதிரி வாழ்க்கையில் கூட மேலே கீழே இறக்க வந்தால் தான் அது வாழ்க்கை அப்படியே நேர்கோடாக இருந்தால் ஆள் போயிட்டார்னு அர்த்தம் அதனால் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் என்ன நடக்கும்னா ஏழரை வருஷத்தில் சனி ஏழரை என்ன பிரச்சனை கொடுப்பாரோ அதை டேப்லெட் ஃபார்மேட்டில் இந்த ரெண்டரை வருஷத்துல தூக்கி கொடுத்துருவார் இதுதான் அஷ்டமசனி அஷ்டமசனியுடைய தாக்கம் வந்து மிக பயங்கரமான தாக்கம்னா தான் அதில் மாற்றுக்கிறது இருக்க முடியாது மொத்தம் சனி பகவான் ராசி மண்டலத்தை முப்பது வருஷம் சேர்ந்து சுற்றி வர்றார் அதுல அவர் எடுத்துக்கக்கூடியது ரெண்டரை வருஷம் இந்த அஷ்டமசனியும் ஏழரை வருஷம் அந்த ஏழரை சனியும் சேர்த்தா பத்து வருஷம் மிக கடினமான பிரச்சனைகளையும் மிக கடினமான தொல்லைகளையும் தரா எந்த ஒரு மிஷினையும் டெஸ்ட் பண்ணா தான் அதை குவாலிஃபை ஆகும் அந்த குவாலிட்டி பாஸ் பண்ணி குவாலிஃபை ஆகும் அதை யூஸ் பண்ணுறதுக்கு அப்படி தான் மனிதனும் நம்ம பரீட்சை எழுதினா தான் அந்த பாடத்தை வந்து நம்ம வந்து பாஸ் பண்ண முடியும் அதாவது இந்த பத்து வருஷம் மிகப்பெரிய துக்கங்கள் தொல்லைகள் கவலைகள் உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்கும் இன்னொரு பத்து வருஷம் சனி மொழ கண்டுக்கவே மாட்டார் இன்னொரு பத்து வருஷம் சனி உங்களை சூப்பராக எல்லாமே செய்வார் தான தர்மத்துக்கெல்லாம் பேர் போனவர் தராசுங்கிற துலாம் ராசியுடைய சிம்பல் அங்கே போய் உச்சம் பெறக்கூடிய நீதிமானவர் நீதியை வழங்கக்கூடியவர் இது ரொம்ப முக்கியம் சனின்னு சொன்ன உடனே நான் முப்பது ஆண்டுகளில் சிம்மாசனத்தில் அமரப்போகும் சிம்மம்னு சொல்லியிருக்கேன் அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த ரெண்டரை வருஷ அஷ்டமத்து சனில சனி வந்து பிரச்சனை செய்வாரா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக செய்வார் ஆனால் யாருக்கு அதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின் சனி பிரச்சனை செய்யணும்னா நீங்க சிம்ம ராசியா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை மகரம் கும்பம் அவருடைய ராசியா இருந்தாலும் பிரச்சனை செய்வார் சனி ஒரு தர்ம தலைவன் தர்மத்தின் தலைவன் அவர் வந்து சிம்மமா இதெல்லாம் பார்க்க மாட்டார் அவருக்கு யாரா இருந்தாலும் தப்பு செய்யலை அப்படின்னா சிம்ம ராசியில பிறந்தவராக இருந்தாலும் அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் அமோகமான ராஜயோகங்களை தரக்கூடியவர் தான் சனி பகவான் நீங்கள் தப்பு செய்யலை உங்கள் கருமா க்ளீனாக இருக்குது எந்த தப்பும் செய்யலை அடுத்தவங்க கூடியே கெடுக்கலை இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு கண்ணா பின்னான்னு யாரையும் எதுவும் பண்ணல ஏமாத்தலை இந்த தேவையில்லாத வார்த்தைகளை மேலே போடலை சுயநலத்துக்காக எந்த வேலையும் செய்யலை எந்த ஒரு ஏமாற்று திருட்டு பொய் வழக்கெல்லாம் எதுவும் பண்ணலை பெண்களை முக்கியமாக வந்து தலை குறைவாக நடத்தலை அசிங்கசிங்கமாக பேசலை தான் செய்ய வேண்டிய கடமையை பையனா தாய் தந்தையருக்கு கணவனுக்கு எல்லாத்துக்கும் செய்கிறோம் குழந்தைகளுக்கு செய்கிறோம் இதெல்லாம் இருந்ததுனாலே சனி வந்து உங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டார் ஆனால் இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் சனி பகவான் வந்து எந்த சிம்ம ராசிக்கு சிம்மாசனத்தை தருவார்னா உங்களுடைய கர்மா நீட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த அஷ்டமசனி வேலை செய்யும் அஷ்டமசனினால் வரக்கூடிய தாக்குதல்கள் என்ன குறிப்பாக அஞ்சு புலட் பாயிண்டில் பார்க்கலாம் முதல்ல மனசு வந்து சரியாக ஏங்காது நம்மளை பார்த்து கை கட்டி நின்னவெல்லாம் நம்மளை பார்த்து கை கொட்டி சிரிப்பான் ரெண்டு நம்ம வந்து எந்த வார்த்தையை பேசும்போதும் கூட தயக்கத்திலேயே தப்பாக பேசுவோம் மூணு நமக்கு வரக்கூடிய பணம் வராது வரப்போக போகாத பணம் போயிடும் நாலு ரெண்டாவது உடலில் வந்து பார்த்தீங்கன்னா சில சில மாற்றங்கள் வரும் அதை டயர்டாக ஃபீல் பண்ணுறது ரொம்ப எக்ஸாஸ்டடாக இருக்கிறது ரொம்ப வந்து சலிப்பு தட்டுறது மற்றவங்க யாரை பார்த்தாலும் வெறுப்பாக இருக்கிறது இதெல்லாம் வந்து அஷ்டமசனியில் வரும் தவிர வந்து கல்யாணம் ஆக போகுது அப்படின்னாலே சனி தான் சொல்லுவோம் நீங்கள் வேறு விதமாக நெகட்டிவாக எடுத்துக்காதீங்க கல்யாணங்கிறது ஒருத்தனுக்கு நடக்குது அப்படின்னாலே இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் வந்து ஆபத்து தான் அது ஏழரசனி அஷ்டமசனி காலகட்டத்தில் திருமணத்திற்காக போகக்கூடியதுங்கிறதே தப்பு தான் திருமணம் தடையானாலே அது நல்லது தான் அதே மாதிரி கல்யாணம் ஆன தம்பதியினருக்கு சாதாரணமாகவே வீட்டில் வந்து ஏழு பொறுத்தும் இருக்கும் எல்லா கணவன் மனைவிகளுக்குமே இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் சிவராசியில் இருக்கக்கூடிய கணவன் சும்மா மனைவியை போய் என்னமா எப்படி இருக்குன்னு கேட்டாலே போதும் மிச்சதெல்லாம் தன்னாலவே நடக்கும் அதனால வந்து அந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் எல்லா பிரச்சனைகளையும் வருவது என்பது இயல்பு இதை எதிர்பார்க்க வேண்டும் இதை நீங்க புரிஞ்சுக்கணும் இந்த மாதிரி நேரத்துல அஷ்டமசனி காலகட்டத்தில் மிகப்பெரிய வரப்பிரசாதமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏழில் ராகு அதுவும் பிரச்சனை எட்டில் சனி அதுவும் பிரச்சனை இதெல்லாம் இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல போய் உட்கார்றது தான் யோகம் இதுலேயும் அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் மூணு வரைக்கும் அதிசார குருவாக உங்க பன்னெண்டு அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவார் அதுவுமே யோகம் எப்படி யோகம் அப்படின்னா படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு இல்லை வேலை பார்க்கணும் அப்ராடில் போய் நான் வந்து செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லை அப்ராட்லேயே இருக்கக்கூடிய பொண்ணை வந்து லவ் பண்ணுறவங்களுக்கு இல்லை அங்கேயே வந்து குடும்பத்தை மாற்றிட்டு செட்டில் ஆகணும் பர்மனன்ட் ரெசிடென்ஸ் வாங்கணும் பிஆர் சிட்டிசன்ஷிப்லாம் வாங்கணும் இப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய யோக காலமாக இது அமையும் இதுதான் இப்போது இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் குரு இந்த நேரத்தில் அஷ்டம சனி காலகட்டத்தில் இந்த ரெண்டரை வருஷத்தில் இப்போ சனி மார்ச் மாதம் அதாவது மார்ச் மாதம் வந்து ஆரம்பித்தது வந்து இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் அஷ்டம சனி ஆரம்பிக்குது ஆனாலுமே இப்போ நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களை கேட்டிங்கன்னா எங்களுக்கு ஆல்ரெடி சனி பகவான் கிளிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லிடுவாங்க ஏன்னா இன்னும் ரெண்டரை வருஷத்தில் ஒரு வருஷம் குரு உங்களை காப்பாற்றுவார் அதுக்கு பிறகு நீங்கள் தான் உங்களை காப்பாற்றிக்கணும் நீங்கள் பாவ கருமாவை செய்தால் பாவ பிரச்சனைகள் நமக்கு வருது நல்ல கருமாவை செய்தால் நல்லது நமக்கு நடக்குது எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குது இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி கடினமான வாழ்க்கையில் மிக கடினமான பகுதியான இந்த நேரத்தில் குருவுடைய ஆதரவு அதுதான் நம்ம அடிக்கடி சொல்கிறோம் மழை வந்த போகுது குடை ஒன்று உண்டு இருள் வந்த போது விளக்கு ஒன்று உண்டு பகை வந்தபோது துணை ஒன்று உண்டு எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு அப்படி கடவுள் எப்ப ஒருத்தனுக்கு அடிக்கடி கஷ்டத்தை கொடுக்குறாரோ அவரே மனித ரூபத்தில் யாராவது ஒருத்தனை அனுப்புவார் நம்ம கஷ்டத்தை அவன் ஏதோ ஒரு அளவுல சரி பண்ணுவான் அவன் நண்பனாக இருக்கலாம் சகோதர சகோதரியாக இருக்கலாம் இல்ல ஆபீஸ்ல வேலை செய்யற மேனேஜரா இருக்கலாம் வேணா இருக்கலாம் இல்ல ஆளே தெரியாதவனா கூட இருக்கலாம் திடீர்னு நம்ம வாழ்க்கையில வருவான் நமக்கு ஏதோ ஒரு சின்ன நல்லதை பண்ணி பெரிய விளைவை ஏற்படுத்திட்டு மறைஞ்சி போயிடுவான் இது கடவுள் செய்யக்கூடிய சித்து வேலை அப்படிங்கிறது உண்மை அடிக்கடி நமக்கு கஷ்டம் வருது அடிக்கடி நமக்கு வந்து வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு துக்கங்கள் தொண்டையை அடைக்குதே அடிக்கடி நமக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் வருது நமக்கு நல்ல வாழ்க்கையே வராதா அப்படிங்கிற கேள்வி எழாத லட்சக்கணக்கான மக்கள் இருக்கவே முடியாது அதெல்லாம் இருந்தும் கூட எந்த நம்பிக்கையில் வாழ்க்கை அப்படிங்கிறது நகருது அப்படின்னா இறைவன் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் இந்த இறைவன் தான் எல்லாமே அதனால சனி ஈஸ்வரன் ஈஸ்வரன் அப்படிங்கிறது சனிக்கு மட்டும்தான் அந்த இறைவன் வந்து சனி வந்து சிம்மத்துக்கு கெடுதல் செய்வாருன்னு பல பேர் சொல்கிறாங்க இதை நான் ஒத்துக்கவே முடியாது ஏன்னா சனி வந்து பாரபட்சம் பார்க்கக்கூடிய கிரகம் இல்லை யாரையுமே எந்த ஒரு ராசியுமே பாரபட்சம் பார்ப்பதில்லை அவருக்கு தர்மம் தான் முக்கியம் நீ ஒழுங்காக இருக்கியா உனக்கு நான் நீ விரோதியாக இருந்தாலும் நல்லது செய்கிறேன் நீ கெட்டவனா நீ என் ராசிக்காரனாக இருந்தாலும் உனக்கு கெடுதல் தான் செய்வேன் இதுதான் சனியுடைய தர்மம் ஆக என்னெல்லாம் நடக்குது இப்போ குரு பதினோராம் வீட்டில் வந்ததுனால அவருடைய பார்வையானது உங்களுடைய மூன்று ஐந்து ஏழாம் வீடுகளில் விழுது இதை நல்லா கவனிங்க சனியுடைய பார்வையை பற்றியும் நம்ம பேசுவோம் முப்பது வருஷத்துக்கு பிறகு அஷ்டம சனி வந்து எப்படி வந்திருக்குன்னா முப்பது வருஷத்துக்கு பின்னாடி நீங்கள் தொண்ணூத்தஞ்சில் என்னென்னலாம் சஃபரிங் பண்ணீங்களோ என்னென்னலாம் கோத்துரவு பண்டீங்களோ அதெல்லாம் இப்போ திருப்பியும் வருது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அதே மாதிரி சனியுடைய பார்வை மூணு ஏழு பத்து பார்வைகளையும் நம்ம பார்ப்போம் குரு ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கிறார் மூணு அப்படிங்கிறது உப ஜயஸ்தானம் அதாவது நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி நமக்கு இருக்கக்கூடிய தைரியம் இந்த இடத்த குரு பார்க்கிறார் நம்மளுடைய இளைய சகோதர சகோதரிகள் இந்த இடத்த குரு பார்க்குறார் குரு பார்வை எங்கே விழுது குரு இருக்கிற இடத்த காலி பண்ணிடுவார் அவர் பார்க்குற பார்வைக்கு தான் பலம் அதிகம் குரு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அவர் பார்க்குற இடம் வந்து அத்தனை தோஷமும் விலகும் அந்த பார்வையை உங்களோட மூன்றாம் வீட்டில் பார்க்கக்கூடிய குரு பகவான் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் மார்ச் ஏப்ரல் வரைக்குமே உங்களுக்கு நல்ல விதமான பலனை செய்வார் எடுத்து முயற்சி எடுத்தீங்கன்னா அது ஜெயிக்கும் அதே மாதிரி எங்கர் பிரதர் எங்கர் சிஸ்டர்ஸ் கிட்ட நல்ல டேர்ம்ஸில் இருந்தீங்கன்னா நல்லது அதே மாதிரி நண்பர்கள்னால் உதவி கிடைக்கும் அதே மாதிரி மனசில் தன்னறியாத தைரியம் சிம்மத்துக்கு என்ன சொல்லணுமா அதாவது மீசையில் மண்ணு ஓட்டாதன்னு சொல்லுவாங்க சிம்மத்துக்கு எதுலேயுமே மண் ஓட்டாது எவ்வளவு தான் தோத்தாலும் விறப்பாக நடக்கக்கூடிய ஒரு ராசி வந்து சிம்மம் அப்போ சிம்மத்துக்கு வந்து இந்த மூணாம் இடத்துல பார்வை விழும்போது தைரியம் வந்து இருக்கும் தன்னறியாத தைரியம் வரும் அதுக்கு அடுத்தது சமசப்தமாக பார்வை குருவுடைய சமசப்தமாக பார்வை தனுசு மேலே விழுது இது அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியத்து மேலே தன்னுடைய சொந்த வீடு திரிகோ மூல திரிகோண ஸ்தானத்துக்கு மேலே குரு பார்வை விழுது அது சிம்மத்துக்கு பூர்வ புண்ணியமாக இருக்குது இது ஒரு விடி சொல்லலாம் இந்த மாதிரி காலகட்டத்தில் அதாவது புத்தகம் வந்து கொடூரமான பத்து நாள் பசியில் இருக்கான் அவனுக்கு போய் சரவண பவன் மீல்ஸ் போட்டால் இருக்கும் அந்த மாதிரியான ஒரு இதாக சொல்லலாம் இந்த பார்வையினால் உங்களோட புத்திரர்களுக்கு அதாவது குழந்தைகளுக்கு மிகப்பெரிய அளவில் கல்வியில வந்து மேன்மை ஆரோக்கியத்துல வந்து மேன்மை அவங்களால புகழ் பெறக்கூடியது இதெல்லாம் நடக்கும் தவிர உங்களுடைய அஞ்சாம் இட வாழ்க்கையில் முக்கிய லட்சியங்கள்னு ஒருத்தருக்கு லிஸ்ட் இருக்கும் மளிகை சமான் லிஸ்ட்டு மாதிரி அதாவது தோரம்பருப்பு ரெண்டு கிலோ உளுத்தம்பருப்பு ஒரு கிலோ மாதிரி வாழ்க்கையிலையும் லிஸ்ட் இருக்கும் நான் இதை சாதிக்கணும் நான் அதை பண்ணணும் நான் இதை பண்ணணும் அந்த லிஸ்ட்டு வந்து நிறைவேறும் குரு பார்வை அஞ்சாம் இடத்துல விழுகிறதுனால அதுக்கடுத்தது குரு பார்வை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறாரு நான் சொல்லிட்டு வந்தேன் அஷ்டமசனி கணவன் மனைவி பிரச்சனைகளை உருவாக்கும் கல்யாணத்தெல்லாம் தடை பண்ணுன்னு இந்த குரு பார்வை விழுகிறதுனால திருமணம் தடைபட்டவங்களுக்கு கூட திருமணம் நடக்கக்கூடிய யோகங்கள் இன்னும் மார்ச் அடுத்த மார்ச் ஏப்ரலுக்குள்ளே நடக்கும் அதுக்குள்ளே பண்ணணும் இல்லைன்னா ஒரு ஒரு வருஷம் தள்ளி பண்ணிக்கணும் அப்போது வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் இன்றைக்கி சமுதாயத்தில் உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படின்னா பெண்களால் பாதிக்கப்படக்கூடிய ஆண்கள் அதிக அளவில் மாறிக்கொண்டு வருகிறார்கள் அதுக்கு கால பரிமாணம் காரணமாக எது இருக்கலாம் நான் அப்படிங்கிறதுனால இதை சொல்லலை உண்மையான விஷயம் என்னென்னா அப்படியே போட்டு வறுத்து எடுத்துடுறாங்க அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லா குடும்பத்திலையும் நடந்துட்டு தான் இருக்கு அப்போ இன்னைக்கு சாதாரணமாக ஒரு பெண்ணை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க மனசில் அவங்களாவே ஒரு கற்பனை பண்ணிட்டு அது சரியாக வரலாம் குடும்பம் அப்படிங்கிறது சரியில்லைன்னு முடிவு பண்ணிடுறாங்க விவாகரத்துக்கும் போயிடுறாங்க அப்படி விவாகரத்து நிலையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருந்தால் ஒரு செகண்ட் யோசிச்சு பார்க்கணும் நீங்களாம் ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும் உங்களுக்கு எதுக்கு விவாகரத்து நீங்கள் கல்யாணம் பண்ணின்றது கூட தப்பு இல்லை உங்களுக்கு ஏன் குழந்தை வேணும் கல்யாணமும் பண்ணிக்கிட்டு குழந்தையும் பெற்றுக்கிட்டா நீங்க புருஷம் கொண்டாட்டி இல்லை அப்பா அம்மா ஒரு அப்பா அம்மாவுக்கு குறைந்தபட்சம் இருபத்தைந்து வருஷம் ப்ராஜெக்ட் அது இருபத்தஞ்சு வயசு குழந்தைக்கு ஆற வரைக்கும் நீங்க கண்டிப்பாக விவாகரத்து செய்யாம அப்பா அம்மாவா இருக்கணும் மேற்படி தவிர்க்க முடியாத காரணங்கள் இப்போ ஹஸ்பண்ட் வந்து என் நேரமும் பிடிச்சிட்டு சந்தேகப்படுறாரு இல்லீகல் பிஸ்னஸில் இருக்காரு வேலைக்கே போகமாட்டேங்கிறாரு வேறு சில பிரச்சனைகள் இருக்கு அவர்கிட்ட ஆண்மை குறைவுகள் இருக்கு இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் விவாகரத்துக்கு கோரலாம் இதெல்லாம் நிரந்தர பிரச்சனைகள் தீர்வு வராத பிரச்சனைகள் இது அல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கு அது சரியில்லை மாமனார் பக்கம் சாகுறார் மாமியார் பக்கம் சாகிறார் இது உங்கள் மனசுக்கு வேதனையாக இருந்தாலும் விவாகரத்துக்கான பிரச்சனைகளாக பார்க்கப்படக்கூடாது ஆக இப்படி பல பிரச்சனைகள் நான் பெண்மைக்கு எதிராக பேசலை பெண்களுக்கு எதிராக பேசலை எது நல்லதோ குடும்பத்துக்கு அந்த குழந்தைகளுக்கு யார் அப்பா யார் அம்மான்னு தெரியாமல் போகக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம சொல்லுவோம் அதுவும் சிம்மத்துக்கு அஷ்டமசனி காலகட்டம் இருக்கிறதுனால இந்த பாதிப்புகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சொல்கிறோம் ஆக ஒட்டு மொத்தத்தில் சிம்மராசிக்கு இந்த ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் களையும் அதே மாதிரி பிரிஞ்சிருந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா சேரக்கூடிய நிலைமைகள்லாம் நடக்குது கோர்ட்டுக்கு போனீங்கன்னா நான் வந்து சில இடங்களில் சொல்லாரையும் சொல்ல சில காவல்துறை அதிகாரிகளும் சில வக்கீல்களும் இதை ஒரு பிஸ்னஸ் மாதிரி நடத்துகிறாங்க அதாவது எந்த குழந்தை எப்படி போனான்னு அப்பா இல்லாம இருந்தான்னா அம்மா இல்லாமல் இருந்தான் நமக்கு வியாபாரம் ஆச்சா ஒரு கேஸ் வந்துச்சா அப்படி பார்க்குறாங்க ஒன்று மட்டும் மறந்துடுங்க உங்களுக்கும் குடும்பம் இருக்குது உங்களுக்கும் குழந்தைகள் இருக்குது எல்லோரையும் சொல்லலை ஒரு சிலர் பண்ணுறதுனால உங்கள் ஒட்டுமொத்த அந்த தொழிலுக்கே வந்து கேவலமாக பேர் வந்து வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது ஆக நீங்கள் வந்து ஒரு குடும்பம் ஃபேமிலி கேஸெல்லாம் அணுகும் போது கொஞ்சம் சென்சிட்டிவிட்டியோடு நீங்கள் அணுக வேண்டும் அப்படிங்கிறதும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் ஆக சிம்ம ராசிக்கு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் உள்ள இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் பல சங்கடங்கள் வர மாதிரி இருந்தாலும் கூட வெற்றி கடைசியில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன பரிகாரமாக முதல் பரிகாரம் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான் அதாவது திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரணிய தரிசனம் பண்ணணும் நாளத்தீர்த்தத்தில் குளிக்கணும் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யணும் அதே மாதிரி நீங்கள் அடுத்து செய்ய வேண்டிய பரிகாரம் ஓம் வித்மஹி தீமஹி தன்னோ இந்த மந்திரத்தை சொல்லணும் இதெல்லாம் முடியலையா ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவ ஆலயங்கள்ல தொண்டு செய்து தர்ம தான காரியங்களை செய்து வந்தாலே போதும் முடிஞ்ச பட்சம் ஒரு குறைஞ்ச பட்சம் கால பைரவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தண்ணி உணவு கொடுக்கறதே மிகப்பெரிய பரிகாரமாக பார்க்கப்படும் சிம்மராசிக்காரர்கள் முப்பது ஆண்டு கழிச்சு கண்டிப்பா உங்களுடைய நல்ல சிந்தனைகள் மூலியமாகவும் தர்ம க சிந்தனைகள் மூலியமாகவும் தர்ம பலன்கள் மூலியமாகவும் சிம்மாசனத்தில் நீங்க அமரதான் போறீங்க தர்மத்தால ஜெயிக்கக்கூடிய நீங்க கர்ணன் மாதிரி கர்ணனுடைய கர்ணன் யாருன்னா சூரியனுடைய புத்திரன் அத மாதிரி நீங்களும் கவச குண்டலத்தோட பிறந்த கர்ணனை வந்து தர்மத்தாய் காப்பாற்றின மாதிரி உங்களையும் நீங்க செய்த தர்மம் காப்பாற்றும் தர்மம் என்றும் தலை காக்கும் என்று கூறி அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடம் மருந்துகளை வருவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்